யா, ஸோ என்னோட மெயின் வரேன் ஐஸ்வர்யா. இப்போதான் என்ன முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு லாஸ்ட், சாரி. இல்லை, ஆக்சுவலாக இது பெரிய ஜேர்னினால I'm sorry, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஐஸ்வர்யா வந்து அஹ், நான் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட தான் நான் சொன்னேன். அஹ், அவங்க வீட்டில் போயிட்டு தான் சொன்னேன். அஹ், எனக்கு ரொம்ப இன்டிமிடேட்டிங்கான ஒரு வீடாக இருந்தது. ஏன்னா உள்ளே போகும்போதே வந்து ஒரு அறுபது அவார்டு வச்சுட்டாங்க ஃப்ரண்ட்டில். யாராவது கதவை திறந்தாலே அவங்க ஃபேஸு ஒரு எட்டு படம் இருக்கும், ஒரு நாற்பது ஐம்பது அவார்டு இருக்கும். ஸோ உள்ளே போகும்போதே இந்த பாரு, நல்ல கதை இருந்தால் தான் நீ உள்ளே வா, இல்லாட்டி வெளில போயிடுங்கிற மாதிரி தான் இருக்கும். உள்ளே போய் உக்காந்துட்டு எனக்கு இருந்த ஒரே பிரச்சனை, அவங்க கிட்ட வந்து ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. என்னால் வந்து ஒரு அரை மணி நேரம் மேலே ஆக்சுவலி நரேஷன் பண்ண முடியல அந்த காஃபிக்கு அப்புறம். அஹ் அது அவங்களே கையால் போட்டு கொடுத்து அஹ் நான் இன்னுமே இன்னுமே எங்கள் ப்ரொடக்ஷனில் நாங்கள் எல்லாருமே அஹ், பயப்படுற ஒரே விஷயம் அவங்களோட அந்த காஃபி தான். அஹ், அது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு தடவை வேணால் அவங்க வீட்டுக்கு போனால் தெரியும். யா, நல்லா பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஆ, அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னேன். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சனாலிட்டி. நான் அஹ், இவங்க she made my ஆக்டிங்லாம் ரொம்ப செட்டிலாக ரொம்ப இதுவாக வச்சுப்பாங்க. செட்டில் எப்படின்னா பத்மா மாதிரி தான் இருப்பாங்க. உள்ளே வரும்போதே அப்படி தான் பேசிட்டு வருவாங்க. கெட்ட வார்த்தை இல்லை, பட் ஆனால் ஆட்டிடியூடாக அப்படி தான் வருவாங்க. உள்ளே வரும்போது பத்மாவாக இருக்கும். Set ah okay ready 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 அப்படி சொல்லிட்டு டப்புன்னு வாங்க அப்படின்னும் போது ஒரு she gives a brilliant performance. இதில் இதில் வந்து சிங்கிள் ஷாட் சீன்ஸ் நிறையா. ஸோ அதனால் அவங்க நடிச்சே ஆகணும், ஓபி அடிக்க முடியாது அந்த மாதிரியான. இல்லை இல்லை ஓபி அடிக்கிறதுனா நான் இல்லை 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 ரோஸ்ட் இல்லை, நல்லா தாங்க பேசிட்டு இருக்கேன், ஏங்க ஃப்ளோ தடுக்கிறீங்க? ஸோ ஸோ யா ஸோ ஆக்சுவலாக இதில் அவங்களுடைய ஸ்க்ரீன் பிளே பங்களிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஏன்னா இதில் வந்து சி போத் நான் இல்லை இல்லை நான் இதில் வந்து கடைசியாக ஒரு அஹ், படத்தோட எண்டில் ஒரு சீன் வரும். நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து எனக்கு என்கிட்ட வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு தடவை சொல்லிட்டாங்க, இது நீ ப்ரெஸ் மீட்டில் சொல்லியே ஆகணும், இல்லாட்டி நானே வந்து சொல்லிடுறேன். ஒரு கடைசி இல்லை இல்லை ஒன் ஒன் இது சீரியஸ் நோட், அவங்க கடைசியாக ஒரு சீன் சொன்னாங்க படம் முடியும், அந்த இருக்கு அந்த சீனை. I'm sure அது வந்து இல்லை, I'm sure நீங்கள் படம் முடிஞ்சு ஒரு ஸ்மைலோட போனீங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவங்க தான். அடிஷ்னல் ஸ்க்ரீன் பிளே வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் தான். இது வந்து நான் வந்து அஹ், நான் சொல்லிக்கிறேன். இல்லை, நிறைய ஆக்சுவலி she help. First ஒரு வெர்ஷன் சொல்லியிருந்தோம், அதை அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. திடீர்னு காலைல எழுந்துட்டு எனக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க. அஹ் ஏன் பிடிக்கலன்னா நான் ஷூட்ல இருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, திருப்பியும் இன்னொரு ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டே போனோம். But it's for betterment. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து எங்களுடைய பெஸ்ட் வெர்ஷன். அதுக்கு அவங்களோட டிரைவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வேற வேற வெர்ஷன்ஸ் இருந்தது. Thank you Aishu for pushing me. ஏன்னா இந்த வெர்ஷன் எதுன்னு நீங்கள் தான். இல்லை உங்கள் அஃப்கோர்ஸ் யா இப்போ she's also producers actor.
இல்லை, இது இது அவங்க எழுதி கொடுத்தது தான். ஆக்சுவலாக அவங்க ஸோ இல்லை அதான் சி சி என்னன்னா everyday I'm sure Varun will also acknowledge இந்த படம் வந்து நிஜமாவே எவ்ரிடே she keeps நல்லா போதா, பட்ஜெட்டில் இருக்கா, படம் முடிஞ்சதுக்கப்புறம் சேல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே I think this film she has help put forward. நிறைய விஷயங்கள் அவங்க அஹ், பண்ணியிருக்காங்க. I'm sure every film she does. ஏன்னா அஹ், அவங்க இது வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் அப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, அது அவங்களோட படம் தான் அது. Any any film is a film. Especially இந்த ஃபிலிம் அவங்களோட இன்வால்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வச்சு செஞ்ச டேரக்டரில் பெஸ்ட் நான் தான் நினைக்கிறேன். ஆம், அது அவங்களே அக்னாலேஜ் பண்ணுவாங்க, I'm sure she do. And now.